சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சென்றுள்ளது. இதனால் பாஜகவுடைய கொள்கையான நீட் தேர்வை ஆதரிப்பது, மும்மொழி கொள்கைகளை ஆதரிப்பது, நவோதய பள்ளிகளை கொண்டு வருவது, டாஸ்மாக்கை மூடுவது, இப்படிப்பட்ட முக்கியமான கொள்கைகள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் இந்த கொள்கைகள் எல்லாம் சீர் செய்யப்படுமா? இதெல்லாம் சாத்தியமாகுமா? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களே டாஸ்மாக் கடைகளை மூடுறேன்னு சொல்லியிருந்தாங்களே.
சொல்றாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்களா?
அவங்க சொல்லியிருந்தாங்க. அது அதிமுகவினுடைய கொள்கையும் தானே. அவங்க அவங்க புரட்சி தலைவியினுடைய கொள்கை தானே அது. சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற வரிசையில் அதுவும் ஒன்று வந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது வந்து அவங்களுடைய கொள்கை தான். மற்றபடி அந்த மும்மொழி கொள்கை, அப்புறம் நீட்டு தேர்வு, நவோதய பள்ளிகள், இதெல்லாம் வந்து நாம் வந்து
கொள்கை ஆதரிப்பது, நீட் தேர்வு ஆதரிப்பது, நவோதய பள்ளிகளை ஆதரிப்பது கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை கொண்டு வருவோம்னு சொன்னார், அதை சாத்தியப்படுத்துவோம்னு சொன்னார்.
ஆமாம்,
பாஜக ஆட்சிக்கு வந்தால்
அதே விஷயத்தை நம்ம திமுக கூட தான் வலியுறுத்துவோம். திமுக அரசிடமும் கூட வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா அதாவது திமுக அரசிடமும் வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
வலியுறுத்தும் போது அது திமுக எதிர்கட்சி ஆயிடுது. பட் அதிமுக கூட்டணி கட்சியில் வரும்போது ஆட்சியில்
வலியுறுத்துவோம், நடக்கலாம், வலியுறுத்துவோமே.
சாத்தியமாகுமா?
நம்ம எவ்வளவு பலத்தில் நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கோம், நம்முடைய எம்எல்ஏக்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தது அது. அது நாம் வலியுறுத்துவோம். அதாவது அதிமுக கிட்ட மட்டும்தான் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு கிடையாது.
ம்
இதே கொள்கைகளை நம்ம திமுக கிட்டேயும் தான் வலியுறுத்துகிறோமே. அப்போ அதிமுக கிட்ட மட்டும் வலியுறுத்த மாட்டோமா என்ன? வலியுறுத்துவோம், நடக்கலாம். ஆனால் கூட்டணிங்கிறது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது.
ம்
கொள்கை கூட்டணினா ரெண்டு கட்சியும் சேர்த்துடலாம்ல, ஒரே கட்சினே ஆக்கிடலாம்.
ஒன்றுமா?
இது கொள்கை கூட்டணி கிடையாது. கூட்டணிங்கிறது இப்போ திமுகவை வீழ்த்துறதுக்கான கூட்டணி தான். அதனால் கூட்டணியில் போட்டிக்கிட்டால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறதுக்கு பதில் என்னென்னா, இது இந்த கொள்கைக்கான கூட்டணி அல்ல, கொள்கையை நிறைவேற்றுவதற்கான கூட்டணி அல்ல.
ம்
அதோடு சேர்ந்து இப்போ ஒரு கொள்கை, புது கொள்கை நமக்கு வந்திருக்கு.
ம்
என்னன்னா, திமுக ஆட்சியில் தொடரக்கூடாதுங்கிற கொள்கை.
திமுக வீட்டுக்கு அனுப்பணும், அதுதான் முக்கிய முக்கிய கூட்டணி.
ஆமாம், அதுக்கு தான் இந்த கூட்டணி முக்கியம். ஆமாம் ஆமாம். இந்த இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கைகளோட பிஜேபிக்கு இன்னும் ஒரு பிரதானமான கொள்கை இருக்குது. அது என்ன கொள்கைன்னா, திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுங்கிறத கொள்கை.
திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது. ஆமாம்,
அந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுங்கிற கொள்கையை முன்னிலைப்படுத்தி அதிமுகவோட கூட்டணி வச்சுருக்கோம்.
அதை சாத்தியப்படுத்தி விட்டு ம்
அப்போ நம்ம ஜெயிக்கும் போதே திமுக போயிடும். அதுதான் நம்பர் 1. தொடர்ந்து நம்முடைய கொள்கைகளை நம்ம வற்புறுத்துவோம், கூட்டணியில் இருந்துக்கிட்டு வற்புறுத்துவோம்.
ஓகே,
அது நடைமுறைக்கு வரலாம், வெற்றி ஆகலாம், ஆகும், சாத்தியம் இருக்கு, சாத்தியம் இருக்கு.
சாத்தியமாகலாம். Okay okay okay, thank you sir.